Hello all, I am Sara. Pongal அப்போது காலையில் 3:30 மணிக்கு எந்திரிச்சேன். நைட்டு முழிக்கணும்னு நினச்சிருந்தேன். பாப்பாவுக்கு பால் கொடுத்துட்டு நான் தூங்கவே 1 மணி ஆயிடுச்சு. ஒரு 2 மணி நேரம் தூங்கினதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டேன். வந்து பார்த்தா இப்படி இருக்குது. 2 ப்ளவுஸ் வந்து காலையில் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அந்த பிங்க் கலர் ப்ளவுஸும் க்ரீன் கலர் ப்ளவுஸும். பிங்க் வந்து முடிச்சிட்டேன் ஆல்ரெடி. இப்போ வந்து க்ரீன் தான் வந்து தைக்கணும். சரி, ஃபஸ்ட்டு தைச்சிடலான்னு யோசித்தேன். அதான் வந்து எடுத்திருக்கேன். எப்போவுமே எப்படி சொல்கிறது, ஒரு ஃபங்க்ஷன் டைம் தான் கொஞ்சம் அவசர அவசரமாக தைக்கிற மாதிரி இருக்கும். கஸ்டமர் வந்து கேட்பாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம வீட்டு வேலை இருக்கா அது இருக்கான்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு ப்ளவுஸ் தைச்சா ஒரு 300 ரூவா 200 ரூவா வரும். அதை வச்சு அந்த நாளுக்கு ஏதாவது ஒரு தேவைப்பட்டதை வாங்கிக்கலாம்னு சொல்லி தான் எல்லா டெய்லர்ஸுமே தைப்பாங்க. ஏன் வர்ற காசு வேண்டாம்னு சொல்லணும்னு சொல்லிட்டு. அப்போ தைக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு தைக்கும்போதும் எனக்கு இன்றைக்கி அப்படி தான் இருந்துச்சு. சரி ஓகே கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம், கண்டிப்பாக கொடுத்துடணும். அதனால் நான் தைச்சிட்டு இருக்கேன். நைட்டு வந்து தைக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் பாப்பா ரொம்ப தூங்க லேட் ஆகுது, என்னன்னு தெரில. வயிறு வலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் அவளுக்கு ஏதாவது மருந்து பார்த்து கொடுக்கணும். ரொம்ப எப்படி சொல்கிறது, முன்னே இருந்த மாதிரி இல்லை பொங்கல். அம்மா வீட்டில் இருக்கும்போதெல்லாம் கலர் கோலம் போட்டுட்டு நல்லா ஜாலியாக நைட்டு வந்து ஒரு குழம்பு செய்வாங்க. எங்கள் அம்மா கிராமத்தில் வாழ்ந்தவங்க. அவங்க வந்து ஒரு குழம்பு செய்வாங்க. நிறைய காய்கறி போட்டு, பருப்பு நிறையா போட்டு, கொண்டக்கடலை பருப்பு நிறைய பருப்பு ஆட் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. நிறைய கிழங்கு வகைகள்லாம் போட்டு செய்வாங்க. ஒரு 2-3 நாளைக்கு இருக்கும். நல்லா நிறைய வச்சுருவாங்க. இப்போ அதெல்லாம் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்மளும் ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்துட்டோம். நம்ம என்ன செய்கிறோமோ அதை நம்ம பிள்ளைங்க நாளைக்கு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நான் எங்கள் அம்மா சொல்கிறத வந்து எங்கள் அம்மா செய்கிறத நான் சொல்கிறேன். என்னை பார்த்து நாளைக்கு அந்த பிள்ளை உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும். நான் இப்படி உட்காந்து தைச்சிட்டு இருக்கேன். நாளைக்கு என் பிள்ளை சொல்லும், என் அம்மா நீங்கள் தைச்சிட்டே இருக்கீங்க, எதுவும் செய்ய மாட்டீங்களான்னு சொல்லி சொல்லுவாள். என் பிள்ளைக்கு இதைத்தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன், எதுவும் செஞ்ச மாதிரி தெரில. அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செய்யணும். விவரம் தெரிஞ்சிடும், ஒரு வயசு ஆகிடும், 2 வயசு பக்கமே நெருங்கிடும் பாப்பாவுக்கு பொங்கல் அப்போல்லாம். அதனால் என் பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும். இந்த வருஷம் துணி தைக்கணும்னு நினச்சேன், முடியலை. பாப்பாவுக்கு ஒரு குட்டியாக ஒரு கவுன் தைக்கணும்னு நினச்சேன், சுத்தமாக முடியலை, டைமே இல்லை. இதுக்கும் தூக்கத்தெல்லாமே இழந்து தான் ஒரு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. நம்ம அவசர அவசரமாக தைக்கும்போது தான் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி துணி வரும். இந்த துணி ரொம்ப லேசாக இருக்குது இந்த ப்ளவுஸு.
நானும் பட்டிக்கு வந்து 4 பீஸ் கொடுத்துருக்கேன். 2 லைனிங் பீஸ் கட் பண்ணியிருந்தேன், ஒரு மெயின் ஃபேப்ரிக், மொத்தம் 3 எக்ஸ்ட்ரா வந்து இன்னொரு வேறு கிளாத்தில் வந்து லைனிங் வந்து உள்ளே கொடுத்துருக்கேன். 4 ஃபேப்ரிக் கொடுத்து ரொம்ப லேஸாக இருக்குது இந்த கிளாத் வந்து. லேஸாக இருக்க கிளாத்தெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம எவ்வளோ தான் நம்ம பார்த்து பார்த்து அடித்தாலும் ஃப்ரண்ட்டு கரெக்டாக அந்த ப்ளவுஸ் பீஸ் இருக்குல்ல, அது வந்து நல்லா லூஸ் கொடுக்கும். லைனிங் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், மெயின் ஃபேப்ரிக் வந்து நல்லா லூஸ் கொடுத்துட்டே இருக்கும். அதெல்லாம் பார்த்து பார்த்து தான் தைக்கணும். அதுக்கே டைம் போயிடுச்சு. எப்படி சொல்கிறது, ஒரு தையல் போட்டு மறுபடியும் அடித்து முடித்து அதை பிரிக்கணும். ஒரு 2 வேளை எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லேஸாக இருக்க ப்ளவுஸ்லாம் தைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் தைச்சிருக்கேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவு முடித்து எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் பேக் பார்ட் தான் இருக்குது. ப்ளைன் நெக்கு தான், ரொம்பலாம் எக்ஸ்ட்ராலாம் எதுவும் இல்லை, அதையும் அடிச்சிடணும். மணி வந்து 4, 4:30 போல் இருக்கும். அவரையும் எழுப்பி விட்டுட்டேன். பார்த்தா யாருமே இல்லை. சரி வாசல் கூட்டி கோலம் போட்டுருவோன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். வாசல்லாம் கூட்டிட்டேன், தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டேன். நான் கல்யாணம் ஆன புதுசில் வந்து கோலம் போட்டேன் ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு. அதுக்கப்புறம் கோலமே போடலை. இதான் நான் போட்ட கோலம். என் வீட்டுக்காரர் இதோட நிறுத்த சொன்னார். நான் தான் சரி இன்னும் கொஞ்சம் போடுவோம், இன்னும் கொஞ்சம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பெருசாகி போச்சு கோலம். அம்மா வீட்டில் இருக்கும்போது Deepavali, Pongal, Christmas, new year எல்லா பண்டிகைகளுக்கும் கோலம் போட்டுருவோம். கலர் கோலமாக போடுவோம். இங்கே வந்து கலர் கோலம் போட்டால் ரொம்ப லேட் ஆகும் எனக்கு. கடை வச்சுருக்கங்காட்டிக்கு சீக்கிரம் ஆட்கள் வந்துகிட்டே இருப்பாங்க நேரத்தில், அதனால் போட முடியாது. நைட்டே போட்டாலும் ஒரு மாதிரி காலையில் பார்த்தா அழிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் ஒயிட்லேயே எந்த அளவுக்கு மேட்ச் பண்ண முடியுமோ மேட்ச் பண்ணிட்டேன். கோலம் நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ஒரு டாப் ஆங்கிளில் ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன், முடிய மாட்டேது. ஒரு மாதிரி சைடாகவே எனக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து sakkarai pongal தான் வச்சேன். பொங்கல் தானே, எனக்கு தெரிஞ்ச மாதிரி குக்கரில் அரிசியும் பாசி பருப்பும் போட்டு வேக வச்சேன். தனியாக வந்து வெல்லம் வந்து அதை வந்து கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். பாகெல்லாம் இல்லை, நார்மலாக கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து sakkarai pongal வச்சு காலையிலே சாப்பிட்டாச்சு. இதுதான் எங்கள் 2 பேர்த்துக்கும் காலையிலையும் மதியமும் இதுதான் சாப்பாடு. ஏன்னா இன்றைக்கி கடை இருக்குது, நானும் பாப்பா வச்சுருக்கேன். அவரும் இடையில இடையில கடைக்கு போயிட்டு வருவார். பால் வாங்க போகிறேன், மார்க்கெட் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டே இருப்பார். சாப்பாடு செய்ய முடியாது. அதனால் 2 நேரத்துக்கும் சேர்த்து தான் வச்சேன். இதில் இருக்கிறது பாப்பாவுக்கு எனக்கும், இது அவருக்கு. ரெண்டே ரெண்டு கிண்ணத்தில் போட்டு சாப்பிட்டுட்டோம். அப்புறம் வந்து மக்காச்சோளம் வாங்கி கொடுத்துருந்தாரு. பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி அரிசியும் paruppu sadham வைக்க போகிறேன். கொஞ்சம் கேரட், ஒரே ஒரு காய் போட்டு கேரட் வச்சு சமைக்க போகிறேன் பாப்பாவுக்கு.
பாப்பா இன்றைக்கி வந்து சரியாக சாப்பிடல, என்னன்னே தெரியல. ஒரு மாதிரி வயிறெல்லாம் புசு புசுன்னு ஒரு மாதிரி மந்தமாக இருந்த மாதிரி இருக்குது. அவளுக்கு தான் எதாவது மருந்து கொடுக்கணும். ஓம வாட்டர் தான் கொடுக்கலான் இருக்கேன். இந்த மாதிரி சின்ன டம்ளரில் தான் பாப்பாவுக்கு வந்து அரிசி எடுப்பேன். அதுவே அவளுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக கால் டம்ளர் போல் பருப்பு மிச்சம் இருந்துச்சுன்னா நான் கொஞ்சம் சாப்பிட்ருவேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன். அவள் சாப்பிடாம ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தால் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவள் நல்லா சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சானா நான் சாப்பிட்ருவேன். அவ்வளோதான். பாப்பாவுக்கும் சாப்பாடு செஞ்சுட்டு கொடுக்க வேண்டியது தான். சாப்பாடு எங்களுக்கு வந்து நைட்டு தான் செய்வேன். இன்றைக்கி வந்து பிரிஞ்சி சாதம், அதாவது வெஜிடபிள் ரைஸ் தான் செய்ய போகிறேன். எங்களுக்கு இந்த மாதிரி கொழைய வேக வச்சு கொஞ்சம் தண்ணி இருந்தால் தான் பாப்பாவுக்கு மிக்சியில் அரைக்கும்போது கரெக்டான பதத்துக்கு வரும். பாப்பா சாப்பிட்ற மாதிரி. ரொம்ப கெட்டியாக இருந்தால் பாப்பா சாப்பிட மாட்டாங்க, முழுங்க முடியாது அவங்களுக்கு தொண்டையில். ஒரு மாதிரி இலகுவாக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து சாப்பிட தோணும். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சு ஒரு 6 விசில் விடலாம். கொஞ்சம் ஒரு 2 கரண்டி போல் எடுத்து போட்டுட்டு மிக்சி ஜாரில் வந்து லைட்டாக 2 பல்ஸ் ஓட்டி கொடுத்துருவேன். அந்த காய் வந்து நம்ம கையிலலாம் மசிச்சா அந்த அளவுக்கு மசியாது, ஒரு மாதிரி இருக்கும். மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் விட்டோன்னா நல்லா மசிஞ்சிரும். பாப்பாவும் நல்லா சாப்பிட்ருவாங்க. பீக்கங்காய் கேட்டுட்ருக்கேன், அவர் வாங்கிட்டே வர மாட்டேங்கிறாரு. ரொம்ப நாள் ஆச்சு பீக்கங்காய் கொடுத்து. சத்தம் சத்தம் போடாதீங்க. இந்த அளவுக்கு இருந்தால் பாப்பா வந்து நல்லா சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து நைட்டுக்கு தான் பிரிஞ்சி சாதம் செய்ய போகிறேன். முட்டை வந்து வேக வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை, காய்கறி, கேரட், பீன்ஸ், பட்டாணி நிறையா இருக்குது வீட்டில். புதினா, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். பாப்பா செய்ய விடலை, கொஞ்சம் நேரம் கழித்து தான் செய்யணும். அவ்வளோதான், இன்றைக்கி Dayvlog வந்து முடிஞ்சது. உங்களுக்கு பொங்கல்லாம் எப்படி போச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.